வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் வழக்கம் போல ஒரு நண்பரினுடைய கேள்விக்கான பதில் தான். மதுரையில் இருந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஹிசர் நிசாமுதீன் நிலையம் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரே ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மதுரையில் இருந்து மதுரை வழியாக இல்லை, சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் எந்தெந்த நிலையத்துக்கு எந்தெந்த டயத்துக்கு போகுது, என்னென்னைக்கு ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயிலை நம்முடைய நண்பர்கள் தெரியும் வகையில் விரிவாக சொல்லணும் அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். நிச்சயமாக உங்களுக்காக நண்பரே, இதோ அந்த தகவல் உங்களுக்காக தயாராக இருக்கிறது. அந்த ட்ரெயினினுடைய நம்பர், ட்ரெயின் நம்பர் 12651. மதுரையில் இருந்து NZM அப்படின்னு சொல்லுவாங்க, ஹிசர் நிசாமுதீன் ஸ்டேஷன். இப்போ எப்படி சென்னைக்கு எக்மோர் தென்கை கவர் பண்ணக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறதோ அதே மாதிரி நிசாமுதீன் ஸ்டேஷன் அப்படிங்கிறது தென் மாநிலங்களை இணைக்கக்கூடிய ரயில் நிலையமாக இருக்கிறது. அந்த நிலையத்தை நோக்கி செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமை நைட்டு 12:55 மணிக்கு மதுரையில் இருந்து புறப்படுகிறது. அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாளே ஈவினிங் 6:35 மணிக்கு டெல்லியை சென்றடைந்து விடுகிறது. இந்த ரயிலுக்கான முதல் நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திண்டுக்கல். கிட்டத்தட்ட மதுரையிலிருந்து 62வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஷனுக்கு இந்த ட்ரெயின் வந்து சேரக்கூடிய நேரம் நைட்டு 1:52 மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 3 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 1:55க்கு அங்கிருந்து கிளம்பி போகுது. திண்டுக்கலுக்கு அப்புறம் திருச்சியில் தான் இந்த ட்ரெயினுக்கு நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. திருச்சி அப்படிங்கிறது 156வது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து 3:05 மணிக்கு அதிகாலை சென்று சேரக்கூடிய இந்த ரயிலானது 5 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 3:10 மணிக்கு அங்கிருந்து புறப்படுகிறது. புறப்படக்கூடிய இந்த ரயிலுக்கு அரியலூர்லையும் நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 226வது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து இருக்கிறது. இந்த ரயிலானது 4:04 காலையில் வந்துட்டு ஒரே நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 4:05 மணிக்கு புறப்பட்டு சென்று விடுகிறது. அதற்கடுத்து விருத்தாச்சலம், கிட்டத்தட்ட 279வது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து இருக்கக்கூடிய இந்த நிறுத்தத்தில் 4:38க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 2 நிமிஷம் நிற்குது, 4:40க்கு புறப்பட்டு சென்று விடுகிறது. இது வந்து ரயில்வே ஷெட்யூல் தான். அதற்கடுத்து விழுப்புரத்தில் இந்த ட்ரெயினானது நிற்கிறது. கிட்டத்தட்ட மதுரையிலிருந்து 334வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஷனுக்கு காலையில் 5:40 மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 5 நிமிஷம் நிறுத்தம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது 5:45 மணிக்கு காலையில் இந்த ரயிலானது புறப்படும். அதற்கடுத்து மேல்மருவத்தூர்லையும் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 402வது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து 6:33க்கு வரக்கூடிய இந்த ரயிலானது 2 நிமிஷம் நிற்கிது, 6:35க்கு மேல்மருவத்தூரிலிருந்து புறப்பட்டு சென்று விடுகிறது.
அதற்கடுத்து செங்கல்பட்டுலையும் இதற்கு நிறுத்தம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 7வது நிறுத்தம். 437வது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மதுரையிலிருந்து இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஷனுக்கு காலையில் 7:08 மணிக்கு வந்துட்டு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 7:10 மணிக்கு இந்த ரயிலானது புறப்பட்டு சென்று விடுகிறது. அதற்கடுத்து தாம்பரம். தாம்பரம் வந்து 463வது கிலோமீட்டரில் மதுரையிலிருந்து இருக்கிறது. இந்த ரயிலானது 7:38 மணிக்கு வந்து 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 7:40க்கு புறப்பட்டு சென்றுவிடும். 9வது நிறுத்தமாக, அதாவது பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்து கிளம்பி 9வது நிறுத்தமாக சென்னை எழும்பூருக்கு இந்த ரயிலானது வருகிறது. 493 கிலோமீட்டர் கவர் பண்ணுது. 8:25க்கு காலையில் வரக்கூடிய இந்த ரயிலானது 8:40 மணிக்கு புறப்படுகிறது. இது எல்லாம் சென்னை வர்ற வரைக்கும் இது ஒரு நார்மலான ட்ரெயின் மாதிரி தான் இருக்குது. அதற்கு அடுத்து தான் இதனுடைய அசுர வேகம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது அப்படின்னே சொல்லலாம். சென்னைக்கு அப்புறம் 10வது நிறுத்தமாக விஜயவாடாவில் தான் இந்த ரயிலானது நிற்கிறது. கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் கடந்து 928வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய விஜயவாடாவுக்கு அன்னைக்கு ஈவினிங் 3:30 மணிக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு 10 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 3:40 மணிக்கு சென்று சேர்கிறது. பெரும்பாலான மக்கள் மதிய உணவை இந்த ரயில் நிலையத்தில் தான் எடுத்துக்கொள்கிறார்கள். விஜயவாடாவுக்கு அப்புறம் இந்த ரயிலுக்கு இருக்கக்கூடிய 11வது நிறுத்தமாக இருக்கிறது பெல்லார்சா. இந்த ரயில் நிலையமானது 1300வது கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தாண்டிடுது. நைட்டு இந்த ட்ரெயின் போய் சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 10:50 மணிக்கு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 10:55க்கு அங்கேருந்து போயிடுது. பெல்லார்ஷா அப்படிங்கிறது மகாராஷ்டிராவில் இருக்கிறது. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோன்னா 12வது நிறுத்தமாக நாக்பூர் அப்படிங்கிறது இருக்கிறது. நைட்டு 1:55 மணிக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது 5 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 2 மணிக்கு அங்கிருந்து புறப்படுகிறது. கிட்டத்தட்ட மதுரையில் இருந்து 1588வது கிலோமீட்டரில் இந்த ரயில் நிலையமானது இருக்கிறது. அதற்கடுத்து மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போபால் ரயில் நிலையத்திற்கு 13வது நிறுத்தமாக இந்த ரயிலுக்கு கொடுத்துருக்குறாங்க. 1979வது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து அந்த ரயிலானது காலையில் 8:15 மணிக்கு போபாலை போயிட்டு அங்கிருந்து ஒரு 10 நிமிஷம் நிறுத்தம் 8:25 மணிக்கு புறப்படுகிறது. போபாலுக்கு அடுத்து இந்த ரயிலுக்கு இருக்கக்கூடிய ரயில் நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜான்சி 2271வது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து கிட்டத்தட்ட மத்தியானம் 12:05 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது 12:13 மணிக்கு ஒரு 7-8 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் அங்கிருந்து கிளம்புது. கடைசியாக இந்த ரயில் சென்று சேரக்கூடிய இடம் நிசாமுதீன் 2674வது கிலோமீட்டர் டெல்லியை போய் சென்றடைகிறது.